தளபதி அவர்களை உணங்கி நம் குடும்பத்தின் தந்தை ஆரம்பிக்கிறோம் ஏன் அவரை வந்து குடும்பத்தின் தந்தைன்னு பெத்த தந்தைகள்ட்ட ஈகோ பார்க்காம இருக்கிறது தாயும் தகப்பனும் மட்டும்தான் எந்த கட்சியிலாவது ஒரு பொதுச் செயலாளர் வந்து உணவு பரிமாறின பிறகு இளைய எடுத்து பார்த்திருக்கீங்களா அதை செய்வார் பெத்த பிள்ளைங்களுக்கு சோறு பரிமாறி அந்த அந்த தன்மை அதுதான் அவருடைய குணம் இயல்பான குணம் அவரை பத்தி வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது உள்ள இருந்தாதான் தான் தெரியும் குடும்பத்துக்குள்ள இருந்தாதான் தான் தெரியும் குறை பேசுறவங்களுக்கு அதை பத்தி தெரியாது ரெண்டு சரி நமக்கு சரியா பேச வராது இந்த தீய சக்தி அடிக்காம அடிச்சலாமா என்ன ஆலமரம் எங்க பிகில் சத்தம் கேக்குதா ஆலமரம் ஒண்ணு அலருது வாழமரம் ஒண்ணு ஆலமரம் ஒண்ணு அலருது வாழமரமா உடையுது முன்ன ஒரு கதை இருந்தது கண்ணு முன்னே அது சரியுது இவனை சிதத்த சிங்கம் பாரு எங்க தலைவர் விஜய் என்ன பாரு

திருட்டு போயில பார்த்தா நாய் குழைக்க தானே செய்யும் குழைக்குமா கொலைக்காதா இங்க இங்க ஒட்டுமொத்தமா மொத்தமாக இங்க இருக்கக்கூடிய மேடையில இருக்கறவங்க விட்டுங்க இங்க மேடைக்கு கீழ இருக்கக்கூடியவங்க எல்லாம் யாரு நினைச்சிட்டு இருக்க தி வாரியர்ஸ் எங்க வாரியர்ஸ் ஒருத்தருக்கு முன்னாடி உன் ஐடி விங்கும் மண்டிகிட்டு கிடக்குது எழுபது வருஷமா நீ ஐடி விங்க வச்சு நடத்துற ஆனால் உன் ஐடி விங்க என் ஒரு வாரியிட்ட மண்டிகிட்டு கிடக்குது உன்னால இங்க ஒன்னும் கழக முடியல

இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு துப்பு இல்ல இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்கள் இயற்கை வளங்கள் திருடாம துப்பு இல்ல இங்க இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பு துப்பு கிடையாது ஒவ்வொரு அமைச்சரும் சார் யாராவது அமைச்சர் வந்து பணத்தை கொண்டு போய் பிணவரில் ஒழிச்சு வச்சு பாத்துக்கீங்களா மீண்டும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குது திமுக என் வீட்டு சாமானிய பிள்ளைகளுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு கொடுக்காம கேட்டா நீ ஆழம் மறங்குற இந்த முறை ஆழமரத்து வேர்ல உப்ப போட்டு தண்ணிய ஊத்தல அதுக்கப்புறம் பாரு பார் நான் தெளிவா சொல்லிட்டேன் இந்த மூழ்க போற கப்பல்ல ஏறி சவாரி பண்ணிட்டு மூச்சு பிடிக்க பேசுறதெல்லாம் நிப்பாடிக்கணும் இங்க தளபதினா யாருன்னு போய் குழந்தைகிட்ட கேளு பெரியவங்கள்ட்ட கேளு பெண்கள்ட்ட கேளு ஆண்கள்ட்ட கேளு தமிழ்நாட்டில் கூடிய மக்களை தாண்டி உலகம் முழுக்க தெரிஞ்ச ஒரே முகம் எங்க தளபதி தான் சேப்பாக்கத்தை விட்டு வெளியே போனா உங்களை யாருக்கும் தெரியாது குளத்தூர்ல இருந்து முறை நிக்கிறதா கூட இல்லைன்னு கேள்விப்பட்டேன் ஆனா எங்க தளபதி உலகம் முழுக்க எங்க போனாலும் வரும் போட்டா கலைஞர் பேர் வருது துபாக்கூர் பொலிட்டீஷன் போட்டா வேற ஒருத்தர் பேர் வருது அய்யோயோ நீ என்னடானா எங்கள்கிட்ட வந்து படம் காட்டிட்டு இருக்கிற கொஞ்சம் பார்த்துன்னு சொல்லியிருக்காரு தளபதி தான் நான் பார்த்து பார்த்து விட்டு வச்சிருக்கேன் இல்லைன்னு வச்சுக்க பத்து நிமிஷம் ஆகாத உங்களை பிரிச்சு மேற்கு எங்களுக்கு மிமிக்ரி பண்றது கைய முடிச்சு நிக்கிறது செட்ட செஞ்சிருவான் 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி அவர்கள் நிச்சயமாக கோட்டையில வந்து அரியணை அமைவாரு அன்னைக்கு உங்க ஒவ்வொரு மக்களும் எந்த வீட்லையும் பதட்டம் இல்லாமல் நீங்க வாழ்க்கை நடத்தலாம் முன்னெல்லாம் அஞ்சு வயசு குழந்தை தெருவில் விளையாண்டுகிட்டு இருக்கும் அந்த குழந்தை வந்து விளையாண்டு இருக்குற நிம்மதியில தாய்மார்கள் சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க வீட்டுல ஆனா இன்னைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் குழந்தைய காணனா பதறான் கடத்துட்டு போயிடுவானு இல்ல பாலியன்புறம் நடந்துடும் குழந்தைகள் ஸ்கூலுக்கு போவானு சொன்ன வயிற்றுல நெருப்பு கேட்டு கலையிறாங்க ஏன் அவன் போய் போதைப் பொருளை பத்தி கத்துக்கிட்டு வந்துடுவான் கஞ்சா கிடைக்குது அபின் கிடைக்குது ஹெராயின் கிடைக்குது மெத்து கிடைக்குது பல பேருக்கு அந்த மெத்து சொத்தா இருக்குதுன்றதுனால ஆனா இங்க என்ன சொல்றாங்க போதையை ஒழிச்சோம் கஞ்சா ஒழிச்சோம் என்ன ஒழிச்சோம் ஒழிச்சுன்றாங்க எங்கடா ஒழிச்சு வச்சிருக்கா பூரா பேர் பின்னாடி ஒழிச்சு வச்சிருக்கான் தேவைப்படும் போது எடுத்து விற்கிறானுங்க கேட்டா நீ ஆழம் வரங்கிற சரி ரைட்டு எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும் அந்த நேரம் எங்களுக்கு வந்துருச்சு தளபதி அவர்கள் நிச்சயமாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்து அமர்வார் அவருக்கு நம்ம அத்தனை பேரும் உறுதுணையாக இருப்போம் அந்த உறுதிமொழி ஏற்று இங்கிருந்து செல்வோம் நிச்சயமா உறுதிமொழியா இருக்கலாமா இந்த வாய்ப்பை வழங்கிய ஜிஎஸ் அவர்களுக்கு நன்றி पॉलिटिकल